ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உசுருக்குள் கூடு கட்டி அத்தியாயம் பதினேழு. அடிமட்ட மனிதர்கள், அடிமட்ட ஊழியர்கள் என்று சொல்வதையே நான் வெறுக்கிறேன். ஏனென்றால் அவர்கள்தான் சமுதாயத்திலும் சரி தொழிலிலும் சரி அடிப்படை மனிதர்கள். அவர்கள்தான். அவர்கள் இல்லாவிட்டால் சமூகமே இல்லை என்றான். நல்ல எண்ணம்தான் உனக்கு. இது இந்த ஆறு மாத அனுபவத்தில் உனக்கு கிடைச்சது. நாளை நீ முதலாளி ஆகும்போது அவர்களை மதித்து பழகு என்றாள் மௌனிதா. இனி என்னால் வேலைக்கு போக முடியாது மௌனி, நாம் நம்ம வீட்டுக்கே போயிடலாம் என்றான். ஆதி, அவங்க உன்னை ஏற்றுக்குவாங்க, என்ன எப்படி ஏற்றுக்குவாங்க? அதுவும் கழுத்தில் கூட தாலி இல்லை. பொண்டாட்டியா நீ நினைக்கலாம், ஆனால் அவங்க அப்படி நினைக்க மாட்டாங்க. கழுத்தில் தாலி இல்லாமல் உன் கூட வாழ்ந்த நான் உன் வப்பாட்டின்னு தான் சொல்லுவாங்க. சி, என்ன பேச்சுடி இது? நீ என் உயிர்டி. ஆமாம் ஆதி, நீயும் நானும் வேறு வேறு இல்லை, ஒன்று தான். ஆனால் அவங்க பெரியவங்க, கழுத்தில் இருக்கிற தாலிக்கு தான் அதிகம் மதிப்பு கொடுப்பாங்க. உன் மனைவியாக நான் அவங்க முன்னால் நின்னாவாவது என்னை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவாங்க என்றாள். சரிடி, ஆனால் என் அம்மா அப்பா சின்ன வயதில் வளர்த்த பாட்டி இல்லாமல் எப்படி நான் கல்யாணம் பண்ணுறது என்று ஆத்திரேயன் ரொம்ப தயங்கினான். அவனை ஒரு வழியாக பேசி பேசி சமாளித்து எளிமையா அந்த ஊர் கோவிலில் மஞ்சள் கயிற்றில் தாலி கோர்த்து அவளை திருமணம் செய்து கொண்டான் ஆத்திரேயன். அவனை கண்காணிக்க அவன் அப்பா போட்டிருந்த ஆள் மூலமாக இந்த விஷயம் அவர் காதுக்கு வந்ததும் அரண்டு போனார். தப்பு பண்ணிட்டோமோ, அம்மா சொன்ன மாதிரி விஷயம் தெரிந்த உடனேயே அவனை இங்கே கூட்டி வந்திருக்க வேண்டுமோ என்று நொந்து போனார். விஷயம் கேள்விப்பட்ட பாக்கியம்மா அதிர்ந்து போனார். என் வம்சம் இப்படி, என் குடும்பம் இப்படி, என் வம்சம் எப்படி, உன் மகன் பண்ணின காரியத்தை பார்த்தியா? அன்னைக்கே சொன்னேன் அவனை இங்கே இழுத்துக்கிட்டு வா, ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம்னு. நீ தான் அவ ஒரு நடிகையின் மக, பணம் காசு இல்லாட்டி போயிடுவான்னு சொல்லி பணத்தை நிறுத்தின. ஆனால் உன் மகன் வேலைக்கு போனான். இப்போ அவ கூட கல்யாணம் கல்யாணம் பண்ணிக்கலை அவளை அப்படின்னு சொன்னேன். இப்போ கல்யாணமும் பண்ணிக்கிட்டான். வேலையை விட்டு நிறுத்தின பிறகு பாரு இப்படி பண்ணி இருக்கிறான். நீ நினச்ச மாதிரி பணம் இல்லாமல் எதுவும் நடக்காது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அவ இனி என்ன செய்ய போகிற தெரியலம்மா.
நீ என்ன செய்ய போறியோ எனக்கு தெரியல என்று பாக்கியம் புலம்ப, இனி அவனை அங்கே விட்டு வைக்கக்கூடாது, உடனே வரச் சொல்லணும் என்று சொன்னார். ஆனால் அவர் சொல்லும் முன் அவருடைய ஆள் மூலமாக அவன் சென்னைக்கு ரயில் ஏறியது தெரிந்தது. சரி, இனி இந்த விஷயத்தை முடிக்காம விடக்கூடாது என்று சாந்தினியும் சதானந்தனும் சென்னைக்கு சென்றார்கள். போகும்போது அப்போது சென்னை ஏசிபி தேவராஜன் சதானந்தத்தின் நண்பன் அவரை கூப்பிட்டு விஷயத்தை சொன்னார். முட்டாள், தாலி கட்டும் முன்னால் அவனை கூட்டிட்டு வராம இப்படி பண்ணிட்டியே, அந்த பெண் யார் என்று கேட்க அவர் காட்டினார். பார்த்தவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு என்று உடனே விசாரிக்க சொன்னார். அடுத்த பத்து நிமிடத்தில் அந்த பெண்ணின் ஜாதகமே வந்துவிட்டது. அதை கேட்ட சதானந்தனும் சாந்தினியும் பயந்து போனார்கள். ஐயோ, என்ன பண்றது, என் மகனோட வாழ்க்கை என்ன ஆகிறது, போச்சே என்று பதறினார்கள். இப்ப பதறி என்ன பண்றது, இந்த பொண்ணு நல்லவளா கெட்டவளா தெரியாது, ஆனா அவ அம்மா மிக மோசமானவள், யாருக்கும் எதற்கும் கட்டுப்படாத பெண். முதலில் பணத்தை கொடுத்து அவளை வெட்டி விடணும் என்ற தேவராஜன் நடிகை இஷானிதாவின் இன்றைய பார்ட்னர் முகுல் அவனை ஒரு ஆள் மூலம் வரவழைத்து அவனிடம் நடந்ததை சொல்லி, நீ இஷானியை பேசி மகளை வெற்றி கொண்டு போகவை, அவளுக்கு கொடுக்கும் பணம் போக உனக்கு தனியாக தரச் சொல்றேன், இல்லைனா உங்க எல்லாரையும் காணா பணமாக ஆக்கி அவரோட தென்னை மரத்துக்கு உரமாக்கி போட்டுருவேன் என்று சொல்ல இஷானிதாவை வரவழைத்து தேவராஜனும் பேசினார். முதலில் மகள் திருமணம் செய்து கொண்டதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தாலும் நல்ல கொழுத்த பணக்காரனாத்தான் பிடிச்சிருக்கிறாள் என்று நினைத்த போதுதான் தேவராஜன் மிரட்டினார். இந்த கல்யாணம் நிலைக்காது, அந்த பையனுக்கு எங்கேயும் வேலை கிடைக்க விடமாட்டார் அவன் அப்பா. இப்போ ஆறு மாதமாகவே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான். அவன் பெரிய பணக்கார வீட்டு பையன், ரொம்ப நாள் இந்த கஷ்டத்தை எல்லாம் தாங்க மாட்டான். வறுமை தாங்காம அம்மா அப்பா கிட்ட போயிடுவான். அப்புறம் உன் பொண்ணு தனியாகத்தான் நிற்கணும். எப்படியாவது டைவர்ஸ் வாங்கி விடுவார்கள். ஆனால் அப்போ கேட்டால் பத்து பைசா தரமாட்டாங்க. அதுவே இப்போ அவங்க கேட்கும்போது நீ ஒத்துக்கிட்டு விலகி போயிட்டா நீங்கள் கேட்குற பணத்தை நான் வாங்கி தர்றேன் என்றார். முகுலும் அவளை பிரெயின் வாஷ் பண்ணினான். இதோ பாரு, அந்த டைரக்டர்கிட்ட உன் மகளை நடிக்க விடுறேன்னு அவர்கிட்டேயும் அந்த ப்ரொடியூசர்கிட்டேயும் கை நீட்டி பணம் வாங்கி இருக்காய். இவ கல்யாணமானவன்னு தெரிஞ்சது அந்த பணத்தை எடுத்து முதல்ல கொடுன்னு கேட்பானுங்க. நீ என்ன பண்ணுவ சொல்லு? சரி, அவளாச்சும் நல்லா வாழட்டும்னு நீ விட்டாலும் அவனுங்க விட மாட்டானுங்க. அதனால் அவங்க சொல்கிற மாதிரி ஒரு பெரும் பணம் வாங்கி கொண்டு டைவர்ஸ் கொடுக்க சொல்லு உன் மகள் கிட்ட, நீதான் பேசணும் என்று அவளை மூளைச்சலவை செய்தான். ஏனென்றால் இந்த டைவர்ஸ் நடந்தால் அவனுக்கு பணம் கிடைக்குமே, அதற்குத்தான். சதானந்தன் சதானந்தனின் சென்னை ஆட்கள் மூலம் ஆத்ரேயன் மௌனிதா சென்னை வந்து இறங்கியதும் குண்டுக்கட்டாக ஓரிடத்திற்கு தூக்கி வரப்பட்டார்கள். அங்கே மௌனிதாவின் அம்மா இருந்தாள். அவளை பார்த்ததும் ஆத்ரேயன் அதிர்ந்தான். அவனுக்கு ஏதோ புரிவது போல் இருந்தது. மௌனி, இவங்க உன் அம்மாவா என்று ஆத்ரேயன் கேட்க, அந்த இடத்தில் அம்மாவை பார்த்ததுமே அதிர்ந்து போன மௌனிதா ஆமாம் என்று தலையசைத்தாள். அவ்வளவுதான். ஆத்ரேயன் இடிந்து போனான். என்கிட்ட ஏன் நீ சொல்லலை என்று அவன் கேட்க, நான் தான் சொன்னேனே என் அம்மா ஒரு நடிகைன்னு என்று அவள் அழுது கொண்டே சொல்ல, உன் அம்மா நடிகையா இருந்தா பரவாயில்லை, ஆனால் என்று அவன் கோபமாக பேச, ஹலோ மிஸ்டர் ஸ்டாப் it, நான் யாருன்னு எனக்கு தெரியும், நீங்க சொல்ல வேண்டாம் என்று இஷானிதா மகளை இழுத்து கொண்டு அடுத்த அறைக்கு போக, உன் மகளை கூட்டி போய் பேசுங்க என்றார் தேவராஜ் தேவராஜன். சதானந்தன் மகனை இழுத்து கொண்டு மனைவியுடன் அடுத்த அறைக்கு சென்றவர் கதவை தாளிட்டு விட்டு, என்ன காரியம்டா பண்ணியிருக்க முட்டாள், அவள் யாரு எவருன்னு தெரியாமலே அவ கூட இத்தனை வருஷ கணக்காக வாழ்ந்திருக்க, இவ அம்மாவை பற்றி உனக்கு என்ன தெரியும் சொல்லு, சரியான வம்பு பிடிச்ச நடிகை, எப்பவும் யாரையும் மதிக்காம திமிரா பேசும் ஆள், வாயை திறந்தாலே பொய் தான் சொல்லுவா, அப்படிப்பட்டவன்னு தானே உனக்கு தெரியும், உனக்கு தெரியாதது இன்னும் எவ்வளவோ இருக்கு. இவ பத்து வயசா இருக்கும் இவ பதினாறு வயசா இருக்கும் போதே யார் கூடவோ ஓடி போயிட்டா. அவனுக்கு பிறந்தவ தான் மௌனிதா. அதுக்கு பிறகு இவ நாலு கல்யாணம் பண்ணி எல்லாரும் இவளை டைவோர்ஸ் பண்ணி பண்ணிட்டாங்க. எல்லார்கிட்டையும் டைவோர்ஸ் பண்ண பெரும் பணம் வாங்கிக்கிட்டா. இவளுக்கு நாலு கல்யாணம், ரெண்டு பெண் குழந்தைகள். எந்த பொண்ணு எவனுக்கு பிறந்ததுன்னு அவளுக்கே தெரியுமான்னு சந்தேகம்தான். எத்தனையோ பேர் கூட லிவிங்கில் இருந்திருக்கா. ஏன் இப்போ கூட முகில்னு ஒருத்தன் கூட தான் இருக்கா. அவனும் வந்திருக்கிறான். எப்படிப்பட்ட ஒருத்தி ஒருத்தியோட மக நம்ம வீட்டு மருமகளா கூட்டி போனால் ஊரும் உறவும் என்ன சொல்லும்? பாட்டி நெஞ்ச பிடிச்சுக்கிட்டு சாஞ்சிருச்சு. நம்ம வீட்டு பெண்கள் வாழ்கிற இடத்துல இவளும் இவள் அம்மாவும் வந்து நின்னா யார் நம்ம வீட்டுக்கு வருவாங்க? யார் நம்மளை மதிப்பாங்க? உனக்கு ரெண்டு தங்கச்சிகள் இருக்காங்க. உன் பொண்டாட்டி அந்த நடிகையின் மகள் என்று தெரிஞ்சா யாராவது உன் தங்கைகளை பெண் கேட்டு நம்ம வீட்டுக்கு வருவாங்களா? உன் சந்தோஷத்துக்காக உன் தங்கைகளின் எதிர்காலத்தை உன் காலில் போட்டு நசுக்க பார்க்குறியா? இது பாவம் இல்லையா? அவங்க என்ன தப்பு பண்ணினாங்க? அவங்களுக்கு இப்படி ஒரு தண்டன் தண்டனையை கொடுக்குற நியாயமா சொல்லு? உன் தம்பி நிலைமை இன்னும் மோசம். அவனுக்கு யாராவது பெண் கொடுப்பாங்களா? ஆத்ரேயா, நீ வீட்டுக்கு மூத்த புள்ள. உன்னால தம்பி தங்கைகள் ஊரார் முன் தலை குனிஞ்சு நிற்க கூடாது. உன்னால் அவங்க வாழ்ந்ததா தான் இருக்கணுமே தவிர அவங்க வாழ்க்கையை நீ அழிச்சிடாத. உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன் என்று சாந்தினி அழுதார். மகனை நெருங்கிய சதானந்தம் அவன் தோள்களை ஆதரவாக பிடித்து கொண்டவர், மற்றவங்களை எல்லாம் விடு, உன்னால இந்த தமிழ்நாட்டுக்குள்ள இஷானிதாவின் மருமகனா நடமாட முடியுமா? நாளைக்கே உனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தா இந்த சமூகம் அந்த குழந்தையை என்ன சொல்லி தூற்றும்? உன் தங்கைகளுக்கு கிடைக்கும் மதிப்பு மரியாதை அந்த குழந்தைக்கு கிடைக்குமா? நீ செய்த முட்டாள்தனத்தால் அந்த குழந்தை தான் கஷ்டப்படும். பார்க்கிறவன் எல்லாம் உன் பொண்டாட்டி பெண்ணை மதிப்பு மரியாதையா பார்க்க மாட்டான். மனதால் துகில் உரிந்து பார்ப்பான். நாங்க அவள் ஒரு நடிகையின் மகள் என்று வேண்டாம்னு சொல்லலை. அவளுடைய நடத்தை அவளுடைய நடத்தை வாங்கி இருக்கும் கெட்ட பேர் அவர் பெத்த பெண்களுக்கு மட்டும் இல்லை, அடுத்த தலைமுறைக்கும் மிகப்பெரிய அவமானத்தை கொடுக்கும். நம்ம வீட்டில் பிறக்கும் பெண்ணுக்கு அந்த அவமானம் முன்னால் வரணுமா என்று கேட்க நொறுங்கி போனான் ஆத்ரேயன். இவ்வளவு விலாவாரியாக அந்த நடிகை பற்றி தெரியாது என்றாலும் அவனுக்குமே ஓரளவு தெரியும். வலைதள பக்கத்தில் அதிகமாக பேசப்படும் பெண்மணி. நல்ல விஷயத்துக்கு பேசப்பட்டால் பரவாயில்லை. நல்ல அழகி, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நடிகை என்றால் தொழில் எத்தனையோ நடிகை என்றால் தொழில். எத்தனையோ நடிகைகள் கௌரவமாக இருக்கிறார்கள். நடிக்க வருவது தப்பில்லை. சான்ஸ் கிடைக்கணும் என்று அவர்கள் சினிமா உலகில் செய்யும் சில அசிங்கங்கள் தான் அவர்களை இப்படி தோலுரித்து காட்டுகிறது. கண்டிப்பாக ஒரு பெண்ணை இப்படி செய்வதில் ஆணின் பங்குதான் அதிகம். ஆண்கள் கோலோச்சும் அந்த சினிமாவில் பெண்கள் பெயர் வெளியே வரவே ரொம்ப கஷ்டப்படணும். அப்படி மீறி ஜெயித்தவர்கள் பலருக்கும் ஒரு கருப்பு பக்கம் இருக்கும். ஆனால் இந்த இஷானிதா வாழ்க்கையே கருப்பு. தவறு செய்தால் ஆமா செஞ்சேன் என்று ஒத்துக்கொண்டால் பரவாயில்லை. பாப்புலர் ஆகணும், மீடியாவில் தப்பா பேசினாலும் பரவாயில்லை, என்னை பற்றி பேசணும் என்று வம்பு வளர்க்கும் நடிகையாக அவனுக்கு அவரை தெரியும். ஆனால் மௌனிதா அவரின் மகள் என்பதை அவனால் நம்பக்கூட முடியலை. ஏனென்றால் மௌனி கிட்ட அப்படி எந்த கெட்ட எண்ணமும் இருக்காது. முன்பாவது முன்பாவது காசு இருக்கும்போது நிறைய ஷாப்பிங் பண்ணுவா, அலங்காரம் பண்ணுவா, அதுவும் அவனுக்காகத்தான். காசில்லாத போது அவள் தேவையில்லாமல் ஒரு பைசா கூட செலவு பண்ணினது இல்லை. சாப்பாடு கூட இருந்தால் அவனுக்கு தான் கொடுப்பா. பணம் இல்லாத இந்த ஆறு மாத வாழ்க்கையிலும் எந்த இடத்திலும் கஷ்டம் இருந்தாலும் அவள் காட்டிக்கவே இல்லை. மௌனிதா தப்பான பெண் இல்லை என்று அவன் சொல்ல, நாங்களும் அவ தப்பானவன்னு சொல்லலையே, அவ பிறந்த இடம் தப்பான இடம், அவளை யாரும் ஒரு பெண்ணா மதிக்க மாட்டாங்க என்றார்.